மேஷராசி லைஃப் பார்ட்னர் வாழ்க்கை துணைவருக்கு ஏற்படக்கூடிய உபத்திரங்களிலிருந்து அவர்கள் தங்களை மிகவும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். நிறைய புதிய தொடர்புகள், புதிய காதல் இதெல்லாம் இவர்களுக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு. அதுலேயும் பார்த்தோம்னா ஒரு சில விஷயங்கள் எல்லாம் பொருந்தாத நபர்கள், பொருந்தாத காதல் இதெல்லாம் கூட இவர்களுக்கு ஏற்படும். ரிஷபராசி உங்களுடைய சுகக்கேடு ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு குறை என்பதை ஏற்படுத்துவார். இதை மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். மிதுன ராசியை முறையற்ற காமம் ஏற்படக்கூடிய அமைப்பு. எப்படி சார்? புதிதாக வரக்கூடிய ஏதாவது ஒரு ஆஃபர், அது ஆப்பில் வரும், அது ஆப்பில் வரும், அப்புறம் அதுவே ஆப்பாக வந்து நிற்கும், ஆப்பிள் வந்து ஆப்பு வைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திருக்கணித பஞ்சாங்கம் பிரகாரம் சனி பெயர்ச்சி என்பது முடிந்து விட்டது. ராகு கேது பெயர்ச்சி என்பதும் முடிந்து விட்டது. குரு பெயர்ச்சியும் இப்பொழுது குரு பகவான் மிதுன ராசியில் வந்து அமர்ந்து விட்டார். இந்த ஒரு 6 மாத காலமாகவே செவ்வாய் என்ற கிரகம் கடக ராசியில் அமர்ந்திருந்தார். பிறகு அவர் வக்கரம் அடைந்து மிதுன ராசிக்கு போனார். திரும்பவும் கடக ராசிக்கு வந்து விட்டார். இப்பொழுது ஜூன் மாதம் 9ஆம் தேதி இந்த செவ்வாய் என்ற கிரகம் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு வரப்போகிறார். அப்போ சிம்ம ராசிக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி என்பது பல ஜோதிட ஆர்வலர்களால் ரொம்பவும் எதிர்பார்ப்புக்குண்டான ஒரு பெயர்ச்சியாக இருக்கிறது. இதன் காரணம் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா, செவ்வாய் என்ற கிரகம் கேது என்ற ஒரு கிரகத்துடன் இணைய இருக்கிறது. இதையும் தவிர செவ்வாய் என்ற கிரகம் கும்பத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த ராகுவை பார்க்க இருக்கிறது. இதே செவ்வாய் என்ற கிரகம் மீன ராசியில் இருக்கக்கூடிய இந்த சனி என்ற கிரகத்தை 8ஆம் பார்வையாக பார்க்க இருக்கிறது. அசுப கிரகங்கள்னு சொல்லக்கூடிய செவ்வாய், கேது, ராகு, சனி இந்த 4 கிரகங்களின் இணைவு எவ்வாறு இருக்கிறது, இதன் பார்வை எவ்வாறு இருக்கிறது? இங்கு செவ்வாய் என்பவர் தனது சொந்த வீடான விருச்சிக ராசியை 4ஆம் பார்வையாக பார்க்க இருக்கிறார். அப்போ நமக்கு இந்த செவ்வாய் கேது சேர்க்கை என்பது ஜூன் மாதம் 9ஆம் தேதி முதல் ஜூலை மாதம் கடைசி வரை இருக்கிறது. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு 50 நாளைக்கு இந்த பெயர்ச்சி, அதாவது இந்த செவ்வாய் கேது என்ற கிரகத்தின் சேர்க்கை, இதுல செவ்வாய் ராகு பார்வை, செவ்வாய் சனியின் பார்வை மொத்தமாக இருக்கிறது. இந்த செவ்வாய் கேதுவின் சேர்க்கை என்ன, செவ்வாய் ராகுவின் பார்வை என்ன, செவ்வாய் சனி இந்த கிரகத்தின் பார்வை என்ன என்பதை நாம் முதலில் தெரிந்து கொள்வோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், செவ்வாய்னா கோபம், வீரியம், ஆத்திரம், வேகம், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதனை உடனே செய்து முடிப்பது தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விதமான பிடிவாதம், எதற்கும் அடி பணியாமல் செய்வது, அதாவது எந்த ஒரு விஷயத்தையுமே யோசித்த பிறகு செய்வதில்லை, முதலில் செய்த பிறகுதான் அது சரியா இல்லையா என்று யோசிப்பது. இதையும் தவிர கோபத்தின் உச்சத்துக்கு போவது, எதையும் செய்துவிட்டுத்தான் யோசிப்பது. இரத்த காரகன், யுத்த காரகன், சகோதர காரகன், பூமி நிலை காரகன், இவ்வாறு எல்லாமே இந்த செவ்வாய் என்ற கிரகத்துக்கு காரகத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது போர் கிரகம். ஒரு போருக்கு நம்ம போகும் பொழுது அங்க போய் நம்ம கருணை, மன்னிப்பு, இரக்க குணம் இதெல்லாம் நாம் யோசித்துக் கொண்டிருக்க முடியாது. ஒரு போர் வீரன் போர் செய்யும் பொழுது தனது நலனுக்காக அவர் செய்வதில்லை, தனது நாட்டுக்காக, தனது மொழிக்காக, தனது இனத்துக்காக, தன்னை நம்பி இருக்கக்கூடிய நபர்களுக்காக எதை வேண்டுமானாலும் தியாகம் செய்யக்கூடிய ஒரு வேகத்துடன், ஒரு பராக்கிரமத்துடன் செயல்படுவதுதான் இந்த செவ்வாய் என்ற கிரகத்தின் காரகத்துவம். கேது என்ற ஒரு கிரகத்தை பற்றி நாம் எடுத்துக்கொள்வோம். அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் நீர்த்து போவது, தன்னுடன் சேர்ந்திருக்கக்கூடிய கிரகங்களின் தன்மை, அந்த கிரகத்தினுடைய காரகத்துவம், பாவகத்துவம் அடிப்படையில் செயல் இழக்க செய்வது, வேகத்தை குறைப்பது, ஞானத்தை கொடுப்பது, ஒரு பற்றற்ற நிலை. அதாவது எந்த ஒரு விஷயத்திலும் நமக்கு ஒரு பற்றற்ற நிலை வரும் பொழுதுதானே நாம ஒரு சாமியாரா போவோம், ஒரு ஞானியாக மாறுவோம். அதாவது உலக இச்சைகளிலிருந்து விடுபடுவது. இந்த செவ்வாய் கேது சேர்க்கை என்ன பண்ணும் அப்படின்னா, செவ்வாயின் வேகத்தை குறைக்கும். அதாவது செவ்வாயை நீர்த்து போக வைக்கும். செவ்வாய்ங்கிறது வீரியம், ஆண்மை, ஆண்மை குறைவு தன்மை கூட ஏற்படக்கூடிய காலகட்டம். அதாவது குதர்க்கமான செயல்களை செய்ய தூண்டும். இதுதான் இந்த செவ்வாய் கேதுவின் சேர்க்கை. இதே மாதிரி கோச்சாரத்தில் செவ்வாய் என்ற கிரகம் இப்பொழுது ராகு என்ற ஒரு கிரகத்தை பார்க்க இருக்கிறது. இந்த ராகுனாவே நம்ம எல்லாருக்குமே நன்றாகவே தெரியும், சூழ்ச்சி, எப்படியாவது காரியத்தை சாதித்துக் கொள்வது, அதாவது ஒரு பேராசையை தூண்டக்கூடியது. அந்த ஒரு விஷயத்தை அடைய வேணும் அப்படின்னா அதற்காக எந்த வழிகளிலும் நாம் செல்லலாம், அதற்காக யாரை வேணுமானாலும் நாம் தட்டி விடலாம், யாரை வேண்டுமானாலும் நாம் ஒதுக்கி விடலாம். அதாவது குறுக்கு வழிகளை தேர்ந்தெடுப்பது, இது எல்லாமே இந்த ராகு, அதாவது ஆப்போசிட்டாக செயல்படுவது, பேராசை, அதிக பணம், அதிக விரிவாக்கம், முறை தவறிய தொடர்புகள், முறையற்ற செயல்கள், ஒரு மாதிரி விடாமுயற்சி. அதாவது இந்த செவ்வாய்ங்கிறது ஒரு விதமான பிடிவாதத்தை கொடுக்கக்கூடியது. ராகு என்ற கிரகம் பேராசையை கொடுக்கக்கூடியது. அப்போ அந்த பேராசையை ஒரு பிடிவாதத்துடன் அடைய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வேகத்தை, ஒரு ஆற்றலை, ஒரு எனர்ஜியை வெளிப்படுத்தக்கூடியதுதான் இந்த செவ்வாய் ராகு என்ற கிரகங்களின் பார்வை. பின்னாடி என்ன நடக்க போகுது, ஒரு ஃபைன் வரப்போகுதா, ஒரு தண்டனை வரப்போகுதா, ஒரு பனிஷ்மெண்ட் வரப்போகுதா, அவமானம், தோல்வி, கெட்ட பேர் வரப்போகுதா, சில நேரத்தில் ஏதாவது சின்ன சின்ன காயங்கள் ஏற்பட போகுதா அப்படிங்கிறத பற்றியெல்லாம் யோசிக்காமல், மற்றவர்களுக்கு என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத பற்றியும் யோசிக்காமல் விரிவாக்கம், வேகம் வேகம் வேகமாக செய்வது. அதாவது இன்னைக்கு கலியுகத்துக்கு ஒரு பிரதான கிரகம் அப்படின்னா இந்த ராகு என்ற கிரகம். எலக்ட்ரானிக்ஸ், இந்த கம்யூனிகேஷன்ஸ் துறைகளுக்கெல்லாம் முன்னோடியாக செயல்படுவது. இப்பொழுது நான் பேசிக்கொண்டிருக்கிற இந்த வீடியோவை நீங்க உங்க மொபைல் போன்ல பாக்குறீங்க அப்படின்னா இது ராகுவின் காரகத்துவத்தை பொறுத்துத்தான் அமைகிறது. நிறைய அந்த கலைத்துறையில இருக்கிறவங்க, ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவங்க, அதாவது ஒரு தடவை கீழே விழுந்தாலும் ஜெயித்து அந்த உச்சத்துக்கு வரக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த செவ்வாய் ராகுவின் சேர்க்கையில் நாம் பார்க்கலாம். இப்பொழுது காலபுருஷனுக்கு 11ஆம் இடத்தில், அதாவது லாபஸ்தானத்தில் பாதகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவை செவ்வாய் பார்க்க இருக்கிறார். கோச்சாரத்தில் சிம்மத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் அஷ்டம பார்வையாக, அதாவது எட்டாவது பார்வையாக இந்த சனி என்ற கிரகத்தை பார்க்கிறார். அதாவது இந்த செவ்வாய் சனி பார்வை எப்படின்னா, இந்த சனி என்பவர் ஒரு பக்கத்துல ஒரு டான், செவ்வாய் என்பவர் இன்னொரு அணியில் ஒரு டான், ஒரு ரெண்டு டான் ஆப்போசிட்டாக நின்று ஒருவரை ஒருவரை பார்த்து கொள்ளும் பொழுது, அதாவது இங்க செவ்வாய் எட்டாம் பார்வையாக பார்த்தாலும் இந்த எட்டாவது பார்வையை விசேஷ பார்வைன்னு சொல்லலாம், இல்லைன்னா விஷ பார்வை அப்படின்னு நாம் சொல்லலாம். அதாவது செவ்வாய் அப்படிங்கும் பொழுது நான் ஏற்கனவே சொன்னது போல் வேகம் வேகம் அதிவேகம் பிடிவாதம், யாருக்கு என்ன ஆனாலும் கவலை இல்லை, அதாவது அவ்வளவு வேகத்தை கொடுக்கக்கூடியது செவ்வாய். சனி என்ற கிரகத்தை நாம் எடுத்துக்கொண்டால் ஸ்லோ ஸ்லோ, ரொம்பவும் மெதுவாக, அதாவது மந்தமான போக்கு, எதை பற்றியும் யோசிக்காமல், யாருக்கு என்ன ஆனாலும் கவலைப்படாமல், மிகவும் மந்தமாக, அதாவது ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்பவும் யோசித்து யோசித்து செய்யக்கூடிய நபர்களாக இருக்கக்கூடிய தன்மையை வெளிப்படுத்துவதுதான் இந்த சனி என்ற கிரகத்தின் ஆற்றலாக வருகிறது. அது இந்த சனி என்ற கிரகத்தை நாம் எடுத்துக்கொள்ளும் பொழுது ஒதுங்கிக் கொள்வது, மிகவும் ரிசர்வ்டாக இருப்பது, ஒரு மாதிரி ஒதுக்குப்புறமாக போவது, ஏதோ ஒன்றை இழந்தது போல் விட்டு கொடுத்தது போல் ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸில் சிக்கிக் கொள்ளக்கூடிய நபர்கள் போல் காண்பிப்பதுதான் இந்த சனி என்ற கிரகத்தின் காரகத்துவம். இப்போ இந்த செவ்வாயும் சனியும் ஒன்றாக, அதாவது எட்டாவது பார்வையாக செவ்வாய் சனி என்ற கிரகத்தை பார்க்கும் பொழுது நிறைய தப்பு செய்வதற்கு பொதுவாக மக்கள் துணிந்து விடுவார்கள். அதனால ஒரு தண்டனை கிடைக்குது, அதனால எனக்கு உடம்புல அடிபடுது, காலில் அடிபடுது அப்படின்னு யோசிக்காமல், அதாவது காரகத்துவ பாவகத்துவ அடிப்படையில் சில வரம்பு மீறிய செயல்களை செய்ய துணிந்து விடுவார்கள். இப்போ இந்த செவ்வாய் கேது சேர்க்கை, செவ்வாய் ராகு பார்வை, செவ்வாய் சனி பார்வை, எல்லா அசுப கிரகங்களுமே ஒன்றாக ஒரு சிலந்தி வலையில் பின்னி இருப்பது போல் இப்பொழுது பின்னப்பட போகிறது. இந்த பெயர்ச்சியானது ஜூன் மாதம் 9 முதல் ஜூலை மாதம் 30 தேதி வரை இருக்கிறது.
காரகத்துவ பாவகத்துவ அடிப்படையில் இதை முற்றிலுமா நம்ம நெகட்டிவ்னு எடுத்துக்க முடியாது. சில இடங்கள்ல இது பாசிட்டிவாகவும் வரும், சில இடங்கள்ல இது நெகட்டிவாகவும் வரும். எந்த ராசிக்கு எவ்வாறு வருகிறது, அதாவது அந்த செயல் நடந்து முடிந்த பிறகு சொல்வதை விட நடப்பதற்கு முன்பே நாம் சொல்வதற்கு தயாராக இருக்கிறோம். மேஷ ராசியை பொறுத்தவரை இங்கு ராசியாதிபதி செவ்வாய் இது நாள் வரை கடகத்தில் பலம் இழந்து இருந்தார், நீசமாகி இருந்தார். இப்பொழுது அவர் சிம்ம ராசி மண்டலத்துக்குள் வருகிறார். இப்போ செவ்வாய் அப்படிங்கும் பொழுது நான் ஏற்கனவே சொன்னது போல் வழக்கமாக இருக்கக்கூடிய அந்த வேகம், அந்த ஸ்பீடு, அந்த ஆற்றல் இவர்களிடம் கொஞ்சம் குறைவாகத்தான் காணப்படும். ஒரு விதத்துல பார்த்தோம் அப்படின்னா இன்றைய காலகட்டத்துக்கு வேகமா விவேகமா அப்படின்னு கேட்டால் விவேகம்தான் பெட்டர் அப்படிங்கிறது தான் என்னுடைய அனுபவம். இங்கு ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது புத்திரஸ்தானம், பூர்வீகஸ்தானம், மந்திரஸ்தானமாக வருகிறது. அப்போ இவங்களுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதோ ஒன்னை வேகமாக செய்ய வேண்டும் அப்படின்னு நினைப்பார்கள். அதுல கொஞ்சம் அவர்களுக்கு கொஞ்சம் ஒரு பிளாக், ஒரு தடை அல்லது ஒரு குழப்பம் அல்லது ஒரு மாற்றம், ஏதாவது ஒன்றை செய்ய போய் வேற ஏதாவது ஒன்றை மாற்றி செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படும். ஆனால் கேது என்ற கிரகத்தை பொறுத்தவரை அவர் எந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறாரோ அந்த வீட்டின் காரகத்துவ அடிப்படையில் ஞானத்தை கொடுப்பார். அப்போ நம்ம ஏதாவது ஒரு சின்ன தவறுகள் செய்ய போனால் கூட அந்த தவறின் மூலம் நாம் ஒரு பாடம் படிக்கக்கூடிய விதமாக ஒரு ஞானத்தை பெறக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. மேஷராசியை பொறுத்தவரை பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது பூர்வீகத்திலிருந்து வரக்கூடிய தகவல்கள், இதெல்லாம் கரெக்டான விஷயத்துக்கு தான் நாம் செலவு செய்கிறோமா என்பதை ஒன்றுக்கு இரண்டு முறை அவர்கள் யோசித்து செயல்பட வேண்டும். இதையும் தவிர ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது மந்திரஸ்தானம். இந்த கணபதி மந்திரங்கள் ஜபம் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இவர்களுக்கு அனுகூலமான பலன்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதையும் தவிர இந்த செவ்வாய் கேது சேர்க்கை இங்கு பூர நட்சத்திரத்தில் ஏற்படும் பொழுது இவர்களுடைய லைஃப் பார்ட்னர், வாழ்க்கை துணைவருக்கு ஏற்படக்கூடிய உபத்திரங்களிலிருந்து அவர்கள் தங்களை மிகவும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இதே இடத்துல இங்கு ராசியாதிபதி ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில், அதாவது மந்திரஸ்தானத்தில் மதிமயங்கக்கூடிய இடத்தில் வந்து அமர்வதனால் நிறைய புதிய தொடர்புகள், புதிய காதல் இதெல்லாம் இவர்களுக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு. அதுலேயும் பார்த்தோம்னா ஒரு சில விஷயங்கள் எல்லாம் பொருந்தாத நபர்கள், பொருந்தாத காதல் இதெல்லாம் கூட இவர்களுக்கு ஏற்படும். அதுல பின்னாடி ஒரு தோல்வி ஏற்படும் பொழுது அது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவர்களுக்கு ஒரு ஞானம் அப்படிங்கிறது ஏற்படும். இதை இன்னொரு ஆங்கிள் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ராசியாதிபதி லாபத்தை பார்க்கிறார். நான் ஏற்கனவே என்ன சொன்னேன், ராகு என்பவர் பேராசையை கொடுப்பவர், செவ்வாய் என்பவர் ஒரு விடாமுயற்சியை கொடுப்பவர். அப்போ ஒரு விடாமுயற்சி மூலம் ஒரு பெரிய லாபத்தை ஈட்டக்கூடிய அமைப்பு. இதுல பார்த்தோம்னா நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் கொஞ்சம் கம்மியாகத்தான் இருக்கிறது. ஏன் நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் கம்மியாக இருக்கிறது அப்படின்னா, மேஷத்துக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானம், பாதகஸ்தானம். அங்கே அமர்ந்திருக்கக்கூடிய ராகு என்பவர் தனியா இல்லை, அவர் குரு பார்வையில் தான் இருக்கிறார். அப்போ செவ்வாய் என்பவர் ஒரு பிடிவாதத்தையும் ஒரு வேகத்தையும் இங்கு ராசியாதிபதியே லாபத்தை ஈட்ட வேண்டும் ஈட்ட வேண்டும் அப்படின்னு இவர்களுக்கு ஒரு ஃபோர்ஸ் கொடுத்தாலும் அது ஒரு நெகட்டிவான வழியில், ஒரு குறுக்கு வழியில், மற்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் பண்ணக்கூடிய வழியில் இவர்கள் செய்ய மாட்டார்கள். டச்வுட். ஏன் இப்படி சொல்றேன்னா, இங்கு குரு என்ற கிரகம் லாபஸ்தானத்தை பார்க்கிறது. ஸோ இவங்களுக்கு இது ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்காகவும் ஒரு நல்ல அனுகூலமான பலனாகவும் அமைகிறது. அப்படி இல்லைன்னா போற வேகம் தெரியாமல் போய் முரண்பாடான விஷயங்களை கையில் எடுத்துக்கொண்டு பின்னாளில் அதற்குண்டான தண்டனைகளை அனுபவிக்க வேண்டியது. அதாவது ஒரு ஃபைன் கட்டுறதை கூட ஒரு பனிஷ்மெண்ட்டா ஒரு தண்டனையா நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி சூழ்நிலை என்பது ஏற்படும். ஸோ இந்த செவ்வாய் ராகு பார்வை அப்படிங்கிறது இந்த இடத்துல ஒரு பிளஸ்ஸாக எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா அது லாபஸ்தானமாகவும் குரு பார்வையாகவும் அமைகிறது. இதில் இன்னொரு விஷயத்தை கவனமாக எடுத்துக்கணும். என்னன்னா, மேஷராசிக்காரங்க ஏற்கனவே எங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு, சனி 12ஆம் பாவத்துல இருக்கு அப்படின்னு வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்போ இங்க செவ்வாய் என்பவர் சனியை பார்க்கிறார். இப்போ இயல்பாகவே நீங்க பாருங்க, மேஷத்துக்கு சனி என்பவர் பாதகாதிபதி, அதாவது 100% ஆப்போசிட். மேஷத்துக்கு அதிபதி செவ்வாய், இந்த செவ்வாய்க்கு 11ஆம் வீடுங்கிறது பாதகத்துக்கு அதிபதியாக ரெண்டு பேரும் டெட் அகெயின்ஸ்ட் பிளானட்டாக செயல்படக்கூடியவர்கள். இப்போ செவ்வாய் என்பவர் இங்கு சனியை பார்ப்பதால் இவர்களுக்கு கொஞ்சம் விரயம் என்பதை இவர்களாகவே செய்து விடுவார்கள். அந்த விரயம் என்பது திரும்ப கிடைக்குமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறிதான். எனவே ஒரு புதிய செலவு, புதுசா ஒரு மிஷின் வாங்குறோம், புதுசா ஒரு நபரை நம்பி நாம் செலவு செய்கிறோம் அப்படிங்கும்போது கொஞ்சம் ஒண்ணுக்கு ரெண்டு தடவை யோசித்துக் கொள்ளுங்கள். இதையும் தவிர செவ்வாய் சனியை பார்ப்பதனால் பொதுவாகவே விபத்துக்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது இருக்கு. ஒரு லாங் டிராவல் போறேன், நான் அட்வென்ச்சர் போறேன் அப்படின்னா best public transport, train, bus இந்த மாதிரி போகிறது புத்திசாலித்தனம். 12ஆம் இடம் அப்படிங்கிறது நம்மளுடைய பாதம். செவ்வாய் சனியை பார்க்கும் பொழுது பாதத்தில் ஏதாவது வலி ஏற்படும். படிக்கட்டு ஏறும் பொழுது வேக வேகமா ஏறுவோம். சில நேரத்துல பாத்ரூம்ல இருக்கிற டைல்ஸ் கூட வழுக்கி விடும். நான் ஸ்போர்ட்ஸுக்கு போறேன், நான் ஜிம்முக்கு போறேன், நான் 6 பேக் வைக்கிறேன், 60 பேக் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள்லாம் கொஞ்சம் கவனமாக உங்களை பார்த்து கொள்ளுங்கள். அதுவும் இல்லாம சனி என்பவர் உங்களிடம் வேலை செய்யக்கூடிய நபர்களை குறிக்காட்டுவதனால் வேலை செய்யக்கூடிய நபர்கள் கவனமாக இருக்கிறார்களா, அவங்கள்ட்ட ஏதாவது ஒரு பாஸ்வேர்டு கொடுக்குறீங்களா, இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். இதையும் தவிர இங்கு 12ஆம் இடம் என்பது மோட்சம், இரவு நேரம், அதாவது சயனம். நம்ம படுக்கைக்கு போகும் பொழுதுதான் நமக்கு யாராவது ஒருத்தங்க ஃபோன் பண்ணி நம்மை டென்ஷன் படுத்துவார்கள். இதனால் நிறைய பிரச்சனைகள் வந்து ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறது. சட்டத்துக்கு புறம்பான எந்த விஷயத்தையும் செய்யாமல் அமைதியாக இருப்பது புத்திசாலித்தனம். அவ்வாறு நாம் செய்ய போனால் கண்டிப்பாக அதற்குண்டான பிரச்சனைகளை நாம் அனுபவிக்க வேண்டியது வரும். ஓகே, இப்போ இந்த செவ்வாய் கேது சேர்க்கை அப்படிங்கிறது இந்த பதப்படுத்தப்பட்ட ஃபுட்டு, ஒரு மாவை நான் அரைச்சு 9 நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு டெய்லி அதை 2 தோசை சுட்டு சாப்பிட்றேன் அப்படிங்கிறதெல்லாம் அவாய்டு பண்ணணும். இதெல்லாம் இந்த கிருமிகள், வைரஸ் அட்டாக் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக இருக்கும். நுண்கிருமி பாதிப்பு என்பது ஏற்படும். ஃப்ரெஷ் ஃபுட் எடுத்துக்கொள்ள வேண்டும். செவ்வாய் கேது சேர்க்கைக்கு பிள்ளையார் வழிபாடு என்பதை நீங்கள் செய்ய வேண்டும். செவ்வாய் ராகு பார்வைக்கு துர்கா வழிபாடு கைமேல் பலன் கொடுக்கும். இந்த செவ்வாய் ராகுங்கிறது இங்க அனுகூலமாக தான் இருக்கிறது. இதுல வந்து நமக்கு பிரச்சனையை கொடுக்கக்கூடியது இந்த செவ்வாய் சனி பார்வை மட்டும்தான். உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் அஸ்வினி வரும் பொழுது, இல்ல மகம் வரும் பொழுது, இல்லைன்னா வந்து இங்கு மூலம் வரும் பொழுது, அது மாதிரி பரணி பூரம் பூராடம், அது மாதிரி கிருத்திகை சூரியனுடைய நட்சத்திரங்கள் உத்திராடம் வரும் பொழுது கூட நீங்கள் நரசிம்மரை தொடர்ச்சியாக வழிபாடு செய்வதன் மூலம் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் கண்டிப்பாக தலைக்கு வருவது தலை கவசத்துடன் போய்விடும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். உங்களது நண்பர்கள் மேஷராசியில் வரும்பொழுது இந்த பதிவை நீங்கள் அவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். இப்போ அடுத்து ரிஷபராசியை எடுத்துக்கொள்வோம். ரிஷபராசிக்கு ராசிக்கு 4ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானம், வீடு, வாகனம், மாத்துர்ஸ்தானம். இந்த இடத்துல விரயாதிபதி செவ்வாய் வந்து உட்கார்றாரு. அப்போ இவங்களுடைய வீடு வாகனத்தில் ஏதாவது ஒரு விரயம் அல்லது ஒரு ரிப்பேர் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். இங்க செவ்வாயுடைய வழக்கமான ஆற்றல் 4ஆம் இடத்தில் இருக்காது. ஏன்னா இந்த செவ்வாயினுடைய அந்த ரஃப்பு டஃப்னு எல்லாம் சொல்றோம் இல்லைங்களா, அதெல்லாம் கொஞ்சம் சுருங்கி விடும். கேது என்ற கிரகம் அதனை சுருக்கி விடுவார். அப்போ என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, உங்க வீட்டுல குறிப்பா அதுவும் மேற்கு பாகம். ஏன் சார் மேற்கு பாகம்னு சொல்றீங்க? உங்க வீட்டுல குறிப்பா அதுவும் தெற்கு பாகம். ஏன் சார் தெற்கு பாகம்னு சொல்றீங்கன்னா, தெற்கு பாகம் வந்து செவ்வாய் ஆட்சி செய்யக்கூடிய இடம். கேது என்பவர் தென்மேற்கு பகுதிக்கு சொந்தக்காரராக வருகிறார். ஸோ தெற்குலையும் தென்மேற்குலையும் குறிப்பாக ரிப்பேர் இல்லைன்னா damage, plumbing mistake, electrical mistake, appliances repair ஆகிறது, வாகனங்கள் ரிப்பேர் ஆகிறது, இந்த அமைப்பெல்லாம் ஏற்படும். அதையும் தவிர வயதை அனுசரித்து அது அம்மாவாக இருக்கும் பொழுது அவங்களுடைய உடல் நிலை போன்ற விஷயங்களில் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். இப்போ நாலாம் இடம்ங்கிறது சுகஸ்தானம். அப்போ நாலாம் இடத்தில் வரக்கூடிய செவ்வாய் என்பவர் உங்களுடைய சுகக்கேடு ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு குறை என்பதை ஏற்படுத்துவார். இதை மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். உங்களது படிப்பில் கூடுதல் கவனம் என்பதை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த நேரத்துல தான் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க நம்ம கிட்ட வந்து சண்டை போடுவாங்க. அதாவது நீங்க எங்க வீட்டுக்கு போறதுக்கு வழி விடலை, நீங்க ஏதோ ஒரு குழி தோண்டினீங்க, எங்க வீட்டுக்கு வர கரண்ட் கம்பி அதுல கட் ஆயிடுச்சு, எங்க வீட்டுக்கு வர வாட்டர் லைன் இதனால டிஸ்டர்ப் ஆகி எங்களுக்கு தண்ணி வர மாட்டேங்குதுன்னு சொல்லி சில இடங்களில் வம்பு வழக்கு கூட போவார்கள். கொஞ்சம் நீங்கள் அமைதியாக இருந்து உங்களை பார்த்து கொள்ள வேண்டும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுங்கிறது ரிஷபராசிக்கு பிளஸ் தான். இப்போ இந்த 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவை செவ்வாய் பார்க்கும் பொழுது உங்களுக்கு தொழில் ரீதியாக மேலும் முன்னேற்றம் என்பது ஏற்படும். இங்கு செவ்வாய் என்பவர் களத்திரக்காரகன், அதாவது உங்களுடைய லைஃப் பார்ட்னரை குறிகாட்டுகிறார். அப்போ பொதுவாகவே உங்களுடைய லைஃப் பார்ட்னருடைய ஹெல்த் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். வயதை அனுசரித்து ஒரு வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம், இதிலெல்லாம் கொஞ்சம் உஷாராக இருந்து கொள்ளுங்கள். உங்களுடைய லைஃப் பார்ட்னர் உங்களுடைய பிஸ்னஸ் சம்பந்தப்பட்ட விஷயத்தை சூப்பர்வைஸ் செய்து ஏதாவது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுப்பார். இதை எப்படி சார் சொல்றீங்க அப்படின்னா, 7ஆம் அதிபதி 4 சுகஸ்தானத்தில் உட்கார்ந்து 10, 11 பார்க்கிறார். 7ங்கிறது லைஃப் பார்ட்னர், 10ங்கிறது தொழில், 11ங்கிறது லாபம். ஆனா இதுல என்ன கவனமா இருக்கணும் அப்படின்னா, உங்களுக்கு தெரியாமல் சில நேரத்தில் உங்களுடைய லைஃப் பார்ட்னர் உங்களுடைய ஸ்டாஃப்ஸையோ இல்லைன்னா உங்களுடைய அசோசியேட்ஸையோ ஏதாவது ஒரு விஷயத்தை பேசி விடுவார். அதை உங்களிடம் வேலை செய்யக்கூடிய ஸ்டாஃப்ஸ் கௌரவ குறைச்சலாக எடுத்துக்கொள்வார். என்ன சார், எப்படி சார் சொல்றீங்க அப்படின்னா, 7ஆம் அதிபதி சனியை பார்க்கிறார். இப்ப செவ்வாய் சனியை பார்த்தாலே பொதுவாகவே அது ஒரு விபத்துன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். இப்ப அந்த வார்த்தைகள் மூலமாக கூட மனதளவில் விபத்து அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய காலகட்டமாகவும், இதனால் வரக்கூடிய லாபம் என்பது கொஞ்சம் குறைவதற்குண்டான அமைப்பாகவும் இருக்கிறது. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். நான் சொல்றது லைஃப் பார்ட்னர் மட்டுமல்ல, வியாபார கூட்டாளியையும் ஏழாம் வீட்டின் அதிபதி தான் குறிகாட்டுகிறார். அப்போ உங்க பிசினஸ் பார்ட்னர் வந்து உங்களுடைய அசிஸ்டன்ஸையோ உங்களுடைய ஸ்டாஃப்ஸையோ ஏதாவது ஒரு விஷயம் நெருடலாக பேசிவிடாமல் பார்த்து கொள்வது புத்திசாலித்தனம். இப்போ இங்க பரிகாரம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நான் ஏற்கனவே சொன்னது போல் செவ்வாய் சனி இந்த இரண்டு கிரகத்துக்கு நீங்கள் நரசிம்மர் வழிபாடு, குறிப்பாக சோளிங்கர், சிங்க பெருமாள், பரிக்கல், பூவரசங்குப்பம் இந்த மாதிரி பிரதானமான நரசிம்மரை சனிக்கிழமைகளில் வழிபாடு செய்வது அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். செவ்வாய் கேது சேர்க்கைக்கு நீங்கள் செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் வழிபாடு, ஒரு அர்ச்சனையோ அபிஷேகமோ அன்னதானமோ அலங்காரமோ செய்வது மேலும் மேலும் அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்த்துக்கள், நன்றி. மிதுன ராசியை எடுத்துக்கொள்வோம். இப்போ மிதுனத்துக்கு எப்படி பார்க்கணும் அப்படின்னா, மூன்றாம் இடம் அப்படிங்கிறது தைரியம், வீரியம், வேகம், பராக்கிரமம், ஆற்றல். டே அவன் ரொம்ப டஃப்டா அப்படின்லாம் சொல்றோம் பார்த்தீங்களா, அவன் ரொம்ப ரஃப் கொடுக்குறான்டா அப்படின்லாம் சொல்றோம் பார்த்தீங்களா. அதாவது சும்மா ரோட்ல போயிட்டு இருக்கும் பொழுது யாராவது ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க, இவருக்கும் அந்த சண்டைக்கும் சம்பந்தமே இருக்காது. ஆனா இவர் போய் அங்க ஒரு பராக்கிரமமா பஞ்சாயத்து செய்து தீர்ப்பு சொல்லி நாட்டாமை வேலை செய்வது, இதெல்லாம் இனி மிதுனராசிக்காரர்கள் செய்யக்கூடிய காலகட்டம். இதுல ஒரு பிளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இதுல வந்து அவர்கள் வேகமாக இல்லாமல் விவேகமாக செயல்படுவார்கள். அது வந்து ஒரு பிளஸ். அந்த வழக்கமான வீரம் பராக்கிரமம் அப்படிங்கிறது கொஞ்சம் இவர்களிடம் குறையும். இந்த ரெண்டு ஆங்கிள் எடுத்துக்கணும். மூணாம் இடம்ங்கிற உபஜயஸ்தானத்தில் அசுப கிரகங்கள் நல்லதுதான் செய்யும். மிதுனத்துக்கு செவ்வாய் லாபாதிபதியா வராரு இல்லையா, இப்போ லாபாதிபதி சுருங்குது, அப்போ லாபம் சுருங்கும். இந்த பக்கம் அதே மிதுனத்துக்கு அவர் ஆறாம் வீட்டுக்கு அதிபதியா வராரா, கடன் சுருங்குது, அப்போ அதுவும் பிளஸ். லாபமும் சுருங்குது, கடனும் சுருங்குது, வேகமும் சுருங்குது. சரி, இது எல்லாமே ஒரு விதத்துல பிளஸ்ன்னு எடுத்துக்கலாம். சில நேரத்துல சின்ன சின்ன த்ரோட் ப்ராப்ளம், த்ரோட் இன்ஃபெக்ஷன் வரும், அதை மட்டும் கவனமா பார்த்துக்கணும். சகோதரர்களுடன் பேச்சுவார்த்தை, சொத்துக்களை பிரிக்கிறோம், பங்காளிகளுடன் பேச்சுவார்த்தை, பூர்வீக சொத்துக்களை பிரிக்கிறோம், இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இல்லைன்னா இதெல்லாம் வந்து ஜூலை எண்டுக்கு அப்புறம் நம்ம வந்து பார்த்துக்கலாம்னு சொல்லிடுங்க. முறையற்ற காமம் ஏற்படக்கூடிய அமைப்பு. எப்படி சார்? மூணாம் இடம்ங்கிறது காமஸ்தானம் தானே. அதாவது உங்களுக்கு 3 7 11 அப்படிங்கிறதே வந்து காமத்திரிகோணத்தில் வரக்கூடிய அமைப்பு. அதனால் புதிதாக வரக்கூடிய ஏதாவது ஒரு ஆஃபர், அது ஆப்பில் வரும், அது ஆப்பில் வரும், அப்புறம் அதுவே ஆப்பாக வந்து நிற்கும், ஆப்பிள் வந்து ஆப்பு வைக்கும். இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த ராகுவை செவ்வாய் பார்க்கும் பொழுது, ஒன்பதாம் இடம்ங்கிறது அதிர்ஷ்டஸ்தானம்.
அப்போ உங்களுக்கு லக் என்பது ஏற்படும். அந்த லக்கை செவ்வாய் பார்க்கும் பொழுது இந்த செவ்வாய் என்பது ஒரு பிடிவாதத்தை கொடுக்கும், பேராசையை ராகு கொடுக்கும். அப்போ இந்த பார்வைங்கிறது நம்ம எப்படி வேணாலும் நம்மளுடைய இலக்கை அடைஞ்சிடலாம் அப்படின்னு நம்மளை முயற்சிக்க வைத்தாலும் ராசியில் இருக்கக்கூடிய குரு இந்த கூட்டணியை பார்ப்பதனால் நிறைய நெகட்டிவ்ஸ் கிளியர் ஆகி உங்களுடைய லக்கை நீங்கள் கண்டிப்பாக எட்டி பிடிப்பீர்கள். அது பிளஸ். மைனஸ்னா 9ஆம் இடம்ங்கிறது பித்ருஸ்தானம். இப்போ வயதை அனுசரித்து அப்பாவோட ஹெல்த்தாக இருக்கலாம், வெல்த்தாக இருக்கலாம், அப்பாவுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகள், வசூலாக வேண்டிய பணம், இதையெல்லாம் நாம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அதாவது கடன் வாங்கியிருந்தா கண்டிப்பாக கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இது இன்னொரு ஆங்கிள் பார்த்தோம்னா 10ஆம் இடம்ங்கிறது தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்துல இருக்கக்கூடிய சனியை செவ்வாய் பார்க்கிறார். இவர் என்ன பண்ண போறாருன்னா, இப்ப மிதுன ராசிக்கு செவ்வாய் என்பவர் 6ஆம் வீட்டுக்கு அதிபதி. 6ங்கிறது உங்களுடைய காம்படிட்டர், போட்டியாளர். உங்களை எதிரி என்று யார் நினைக்கிறாரோ அவர் போய் உங்கள்கிட்ட வேலை பார்க்கக்கூடிய நபரை பார்த்தோ இல்லை போன்லயோ ஏதோ ஒரு விஷயத்தில் பேசுவார். உங்களிடம் வேலை செய்யக்கூடிய நபரை உங்களுக்கு ஆப்போசிட்டாக திருப்பி விடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. இதை மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்து கொண்டால் போதும். இதை இன்னொரு ஆங்கிள் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு லாபாதிபதி உங்களுடைய பாக்யாதிபதியை ஜீவனத்தில் பார்க்கிறார். அப்போ கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் ஒர்க் பண்ணினா கண்டிப்பாக வழக்கத்தை விட கூடுதலான லாபம் என்பதை நீங்கள் அடைய முடியும். ஸோ 3 ஆங்கிள்லையும் பார்த்துட்டோம். இந்த கூட்டணி என்பது மிதுன ராசிக்கு அனுகூலமான பலனாகத்தான் இருக்கிறது. ஸோ இப்போ நம்ம வந்து செவ்வாய் கேது, செவ்வாய் ராகு, செவ்வாய் சனி, இந்த 4 அசுப கிரகங்களின் கூட்டணியை பார்த்து விட்டோம். இதையும் தவிர ஏதாவது ஒண்ணு இருக்கா அப்படின்னா இன்னும் இருக்கு. என்னவென்றால் அடுத்து இதே செவ்வாய் கன்னி ராசிக்கு வரும் பொழுது நேருக்கு நேர் ஒரு பக்கம் சனி, ஒரு பக்கம் செவ்வாய், சமசப்தம பார்வை, ஏழாவது பார்வையாக 2 கிரகங்களும் ஒருவரை ஒருவர் பார்க்க போகிறார். அப்போ என்னென்ன சரவெடி வெடிக்க போகுது, என்னென்ன பிரச்சனைகள், என்னென்ன பிளஸ் பாயிண்ட்ஸ் என்பதை இதே போன்று இன்னொரு பதிவில் நாங்கள் கொடுப்பதற்கு தயாராக உள்ளோம். கோச்சாரத்தில் இது போன்ற பலன்களை தெரிந்து கொள்வதற்கு நீங்கள் you have to remain subscribed to our channel, stay tuned. நிறைய நல்ல பதிவுகள் தயாராகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். வாழ்த்துக்கள், நன்றி.